இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இது நிச்சயமாக தமிழ் மக்கள் இனப்படுகொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். சகல தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் மக்களின் விருப்பத்திற்கு அமைவாக ஒன்றாக இணைந்து ஒரு கையெழுத்து வேட்டையை செய்வதற்கு வெளிக்கிட்டிருக்கின்றார்கள். நாளை காலை 9 மணிக்கு மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இந்த கையெழுத்து போராட்டம் நடைபெற இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையில் ஆணையாளருக்கு இது அனுப்பப்பட இருக்கின்றபடியால் நீங்கள் எவ்வளவு தூரம் ஆர்வம் கொண்டு இந்த விடயத்தில் பங்கெடுக்கின்றீர்களோ அந்த பங்கு பெற்றல் என்பது நிச்சயமாக தமிழ் மக்களின் உணர்வோடு, தமிழ் தேசிய உணர்வோடு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வலு சேர்க்கக்கூடிய விதத்தில் அமையும்.
இந்த நாட்டில் ஒரு தமிழ் தேசிய இனம் ஒன்று இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் ஒரு கட்டமைக்கப்பட்ட வகையில் தமிழ் மக்கள் மீது, தமிழ் மக்கள் இந்த மண்ணில் இருக்க முடியாத வகையில் இவ்வாறான படுகொலைகள் தொடர்பாக ஒழுங்கான எந்த விசாரணையும் கடந்த காலங்களில் நடைபெற்றது கிடையாது.
வணக்கம். மற்றும் ஒரு செய்தி. கிழக்கில் செம்மணி உட்பட இலங்கையில் வடக்கு கிழக்கு மண்ணில் உள்ள மனித புதைகுழிக்கான நடைபெற்று வரும் இனப்படுகொலைக்குமான சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் இன்றைய தினம் வியாழக்கிழமை மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளதாக மக்கள் ஆதரவு வழங்குமாறும் தமிழ் தேசிய கட்சி மற்றும் பொது அமைப்புகள் அழைப்பு விடுத்துள்ளன. மட்டக்களப்பு இந்து இளைஞர் மன்ற மண்டபத்தில் நேற்று புதன்கிழமை மாலை இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடைக்கலநாதன், ஸ்ரீநேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டு ஆதரவினை தெரிவித்திருக்கின்றனர்.
கட்சிகளும் தமிழ் மக்களின் விருப்பத்திற்கு அமைவாக ஒன்றாக இணைந்து எங்களது கருத்தினை வெளியிடுகின்றோம். அந்த வகையில் உங்களுக்கு புரியக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், வடக்கு கிழக்கில் செம்மணி புதைகுழி உட்பட பல மனித புதைகுழிகள் காணப்படுகின்றன. இந்த மனித புதைகுழிகளில் தமிழின படுகொலை நடைபெற்றன என்பதற்கான சாட்சியங்களாக இப்போது எலும்புக்கூடுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு நன்றாக தெரியும், செம்மணி புதைகுழி அகலப்படுகின்ற போது அந்த அகழ்வில் இருந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் 222 எலும்புக்கூடுகள் இப்போது சாட்சியங்களாக வெளிவந்திருக்கின்றன. இதுவரை எமது தமிழ் மக்கள் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் ஏதோ ஒரு வகையில் எங்கோ இருப்பார்கள் என்ற அடிப்படையில் அந்த நப்பாசையில் அவர்கள் தேடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது 222 எலும்புக்கூடுகள் செம்மணி புதைகுழியில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. இது நிச்சயமாக தமிழ் மக்கள் இனப்படுகொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக உங்களுக்கு தெரிய வேண்டும், வகை தொகை இல்லாத கொலை என்று சொல்வார்கள். அதாவது முதியவர்களிலிருந்து குழந்தைகள் வரை படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பள்ளிச்சிறார்கள் கூட படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றால் இதனைத்தான் நாங்கள் இனப்படுகொலை என்று சொல்கின்றோம். அதாவது எந்த பாரபட்சமும் இல்லாமல் தமிழினம் என்பதற்காக அவர்கள் இந்த படுகொலைகளை செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த இனப்படுகொலை நடந்திருக்கின்றது என்பதை வெளிக்காட்டுவதற்காக சகல தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் மக்களின் விருப்பத்திற்கு அமைவாக ஒன்றாக இணைந்து ஒரு கையெழுத்து வேட்டையை செய்வதற்கு வெளிக்கிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் வடக்கு கிழக்கில் உள்ள சகல மாவட்டங்களிலும் இந்த கையெழுத்து போராட்டம் நடைபெறப் போகின்றது. அந்த வகையில் நாளை காலை 9 மணிக்கு மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இந்த கையெழுத்து போராட்டம் நடைபெற இருக்கின்றது. எனவே சகல தமிழ் மக்களும் பாதிக்கப்பட்டவர்கள், தமிழின படுகொலை நடைபெற்றிருக்கின்றன என்பதை ஏற்றுக்கொண்டவர்கள். அந்த அடிப்படையில் சகலரும் தமிழ் மக்களின் அந்த உறவுகளின் கண்ணீருக்கு மதிப்பு கொடுத்து மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் அந்த போராட்டத்தில் உங்களுடைய பெருமதியான கையெழுத்துக்களை இட்டு நாங்கள் எல்லோரும் தமிழ் மக்களின் அந்த அழுகை குரலோடு அவர்களோடு வலிகளோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம் என்பதை வெளிக்காட்டுவதற்காக அனைவரும் இணைந்து காந்தி பூங்காவிற்கு வந்து உங்களுடைய கையெழுத்துக்களை இட்டு காணாமல் ஆக்கப்பட்ட அந்த உறவுகளுக்கும் புதைகுழிகளில் எலும்புக்கூடுகளாக வந்து கொண்டிருக்கின்ற அந்த உறவுகளுக்கும் உரிய கௌரவத்தை மரியாதை அளித்து அந்த கையெழுத்துக்களை செய்யவும். அடுத்த கட்டமாக நாளை கல்முனையில் 3 மணிக்கு, கல்முனையில் 3 மணிக்கு RKM வித்யாலயத்திற்கு அண்மையில் அந்த கையெழுத்து வேட்டை நடைபெற இருக்கின்றது. எனவே அம்பாறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர்கள் அல்லது கல்முனை மாவட்டத்தில் உள்ளவர்கள் தங்களுடைய பெருமதியான கையெழுத்துக்களை இடுவதன் மூலமாக நாங்கள் எல்லோரும் தமிழ் மக்களுக்கு அவர்களது வலிகளுக்கு உரம் சேர்க்கக்கூடிய விதத்திலும் சர்வதேச நியாயத்தை பெறக்கூடிய விதத்திலும் நாங்கள் அந்த செயல்பாட்டில் ஈடுபடுகின்றோம். அடுத்ததாக மறுநாள், அதாவது திருகோணமலை 5ஆம் தேதி சிவன் கோவிலுக்கு அண்மையில் இந்த கையெழுத்து வேட்டை அல்லது கையெழுத்து போராட்டம் நடைபெற இருக்கின்றன. எனவே திருப்பியும் சொல்லுகின்றேன், நாளை 9 மணிக்கு காந்தி பூங்காவில் இந்த கையெழுத்து போராட்டம் ஆரம்பிக்க இருக்கின்றது. மறுநாள் அதாவது கல்முனையில் 9 மணிக்கு RKM 3 மணிக்கு RKM வித்யாலயத்தில் அந்த கையெழுத்து நடைபெற இருக்கின்றது. அடுத்ததாக 5ஆம் தேதி திருகோணமலையில் சிவன் கோயிலுக்கு அண்மையில் 10 மணிக்கு இந்த கையெழுத்து போராட்டம் நடைபெற இருக்கின்றபடியால் தயவு செய்து அனைவரும் கலந்து கொண்டு தமிழ் மக்களின் அந்த வலிகளுக்கு உரம் சேர்க்குமாறும் இந்த கையெழுத்து பிரதிகள் எல்லாம் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையில் ஆணையாளருக்கு இது அனுப்பப்பட இருக்கின்றபடியால் நீங்கள் எவ்வளவு தூரம் ஆர்வம் கொண்டு இந்த விடயத்தில் பங்கெடுக்கின்றீர்களோ அந்த பங்கு பெற்றல் என்பது நிச்சயமாக தமிழ் மக்களின் உணர்வோடு, தமிழ் தேசிய உணர்வோடு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வலு சேர்க்கக்கூடிய விதத்தில் அமையும். ஆகவே இந்த விடயங்களில் எந்த விதமான பேதமும் இல்லாமல் தமிழர்கள் என்ற அடிப்படையிலும், தமிழ் தேசிய கொள்கையில் பயணிக்கின்றவர்கள் என்ற அடிப்படையிலும், தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைந்திருக்கின்றோம் என்ற அடிப்படையிலும் சகலரும் ஐக்கியத்தோடு செயல்படுமாறு மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இதில் வேறு எந்த விமர்சனத்திற்கும் இடம் இருக்கக்கூடாது. இதனை விளங்கிக் கொள்ளாதவர்கள் எதனையும் பேசினாலும் உண்மையான உணர்வுள்ளவர்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று மிகவும் வினயமாக அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
வகையில் தமிழ் மக்கள் மீது ஒரு இனப்படுகொலை ஒன்று நடைபெற்று வருகின்றது. தமிழ் மக்களினுடைய மொழியை அழிப்பதற்கான முஸ்திபுகள் மேற்கொள்ளப்பட்டது. சிங்களம் மாத்திரம்தான் ஒரே ஒரு அரச கர்ம மொழி ஒன்று கொண்டுவரப்பட்டது. அதே போல தமிழ் மக்களுடைய கல்விக்கு மேல் கை வைக்கப்பட்டது. அப்பொழுது 56, 77, 81, 83 போன்ற காலகட்டங்களில் தமிழ் மக்கள் மீது ஒரு இனவெறி படுகொலைகள் நடத்தப்பட்டது. தமிழ் மக்கள் தங்களது சொத்து பத்துக்களை இழந்து நாட்டை விட்டு ஓடுகின்ற அளவுக்கு அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல்கள் இடம்பெற்றது. யுத்தத்தின் பொழுது பல்லாயிரக்கணக்கில் பல லட்சம் மக்கள் கொல்லப்படுகின்ற நிலைமை ஏற்படுத்தப்பட்டது. ஆகவே தொடர்ச்சியாக இந்த நாட்டில் ஒரு தமிழ் தேசிய இனம் ஒன்று இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் ஒரு கட்டமைக்கப்பட்ட வகையில் தமிழ் மக்கள் மீது, தமிழ் மக்கள் இந்த மண்ணில் இருக்க முடியாத வகையில் அவர்களுக்கு மீது பல்வேறுபட்ட விதமாக யாழ்ப்பாணம் நூலகம் எரிக்கப்பட்டது, தமிழ் மக்களது கலாச்சாரம் அளிக்கப்பட்டது. இவ்வாறு நாங்கள் பல விஷயங்களை சொல்ல முடியும். ஆகவே அந்த வகையில் நாங்கள் தொடர்ச்சியாக சர்வதேச சமூகத்திற்கு சொல்வது என்னவென்றால், இலங்கையில் ஒரு கட்டமைக்கப்பட்ட வகையில் ஒரு இனப்படுகொலை, தமிழ் மக்கள் மீது ஒரு இனப்படுகொலை நடைபெற்று வருகின்றது. இப்பொழுது வரக்கூடிய இந்த பல்வேறுபட்ட மனித புதைகுழிகள், இப்பொழுது கண்டுபிடிக்கப்படக்கூடிய பல்வேறுபட்ட மனித புதைகுழிகள் என்பது இதற்கு மிகுந்த சாட்சியமாக இருக்கின்றது. மன்னாரில் மனித புதைகுழி என்று தோண்டப்பட்டது, முல்லைத்தீவில் மனித புதைகுழி தோண்டப்பட்டது. ஆனால் அந்த மனித புதைகுழியிலிருந்து எடுக்கப்பட்ட எலும்புகளுக்கோ அல்லது அந்த உடல்களுக்கோ என்ன நடந்தது, அவை பற்றி ஏதாவது விசாரணைகள் நடந்ததா என்றால் எதுவும் நடைபெறவில்லை. அரைகுறையாக அது எல்லாமே கைவிடப்பட்ட நிலைக்கு வந்தது. இப்பொழுது செம்மணியில் அந்த ஒரு மனித புதைகுழி தோண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் அளவில் 222 எலும்புக்கூடுகள் அங்கு கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது.
அது சாதாரணமானதல்ல. குழந்தைகள், பாடசாலைக்கு போகக்கூடிய மாணவர்கள், வயதானவர்கள் என சகல விதமான எலும்புக்கூடுகளும் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. தாயும் குழந்தையும் ஒன்று சேர கட்டிப்பிடிக்கப்பட்ட வகையில் அந்த எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இவையெல்லாம் உண்மையாகவே ஒரு யுத்தத்தில் தவறுதலாக நடந்த சம்பவங்கள் அல்ல. திட்டமிட்ட வகையில் ஒரு மனித படுகொலையாக இவை நடந்தேறியிருக்கின்றது. இது அங்கு மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கு மாகாணத்தில் பல்வேறுபட்ட இடங்களில் மனித புதைகுழிகள் என்பது நடைபெற்றது. வந்தாறு மூலையில் பல்கலைக்கழகத்துக்கு அண்மையில் வந்தாறு மூலையில் ஒரு பெரிய படுகொலை நடைபெற்றது. நான் நம்புகின்ற நேரத்தால் 175 பேருக்கு மேல் அதில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். சத்துருக்கொண்டானில் படுகொலை செய்யப்பட்டது, கொக்கட்டிச்சோலையில் படுகொலை செய்யப்பட்டது, வீரமுனையில் படுகொலை செய்யப்பட்டது, தங்கவேலாயுதபுரத்தில் படுகொலை செய்யப்பட்டது. கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளில் பல்வேறுபட்ட சமயங்களில் ஒன்று இரண்டு அல்ல, நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த புதைகுழிகள் எங்கு இருக்கிறது என்பது கூட பல பேருக்கு தெரியாது. இராணுவம் தானாக அவற்றை செய்து முடித்திருக்கின்றது. மூதூரில் மனித படுகொலைகள் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே இவ்வாறு வடக்கு கிழக்கு என்ப வடக்கு மாகாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா கூட இப்பொழுது இருந்ததிலும் விட மண்டதீவு மனித படுகொலை, குமுதினி படகில் மனித படுகொலை, இப்படி பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் சொல்லலாம். ஆகவே ஒரு மனித படுகொலைக்கான சாட்சியங்களாக இப்பொழுது இந்த புதை குழியில் இருந்து எடுக்கப்படக்கூடிய இந்த எலும்புக்கூடுகள் இருக்கின்றது. ஆகவே இதனையும் அறகுறையாக வீசிவிட்டு செல்லாமல் இவை பாதுகாக்கப்பட வேண்டும். இவை தமிழ் மக்களுடைய மனித படுகொலைக்கான சாட்சியங்களாக இது சரியான முறையில் கையாள வேண்டும். அதற்கான தொழில்நுட்பங்கள் இலங்கையிடம் கிடையாது. அதனை கையாள்வதற்கான வழிமுறைகள் இலங்கை அரசாங்கத்துக்கு கிடையாது. ஆகவே அதற்கான ஒரு சர்வதேச தொழில்நுட்பங்கள் எங்களுக்கு தேவை. அந்த தொழில்நுட்பத்தை கொடுக்க வேண்டிய கடமை ஐநா மனித உரிமை ஆணையத்திற்கு. ஆகவே அவர்களும் இந்த மனித புதைகுழி தோண்டுவதில் பங்குதாரராக வர வேண்டும். இதனை பாதுகாப்பதற்கான தொழில்நுட்பத்தை கொடுக்க வேண்டும். இவை எல்லாவற்றுக்கும் அப்பால் இது சம்பந்தமானவர்களை விசாரிப்பதற்காக ஒரு சர்வதேச நீதி பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அந்த சர்வதேச நீதி பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட்டால் மாத்திரம்தான் இந்த சம்பவங்கள் இனிமேலும் நடக்காமல் இந்த நாட்டில் தமிழ் மக்களும் ஏனையோருடன் கௌரவமாக வாழக்கூடிய ஒரு சூழல் ஒன்று ஏற்பட முடியும். இதன் அடிப்படையில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள், தமிழரசு கட்சி, டெலோ, புளொட், EPRL, ஜனநாயக போராளிகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் போன்ற அனைவரும் ஒன்றிணைந்து நாங்கள் இது தொடர்பாக தமிழ் மக்களுடன் பேசி, வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடன் பேசி இயன்ற வரையில் அவர்களது கையெழுத்துக்களை எடுத்து இது எமக்கு முக்கியமாக இது தொடர்பான நீதி விசாரணை பொறிமுறை ஒன்றை உருவாக்குவதற்கு சர்வதேச சமூகம் எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று சொன்ன அடிப்படையில் நாங்கள் ஒரு கையெழுத்து போராட்டத்தை போன 29ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்தோம். யாழ்ப்பாணத்தினுடைய வடக்கு மாகாணத்தினுடைய சகல மாவட்டங்களிலும், யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற சகல மாவட்டங்களிலும் பல்லாயிரக்கணக்கான கையெழுத்துக்களை இதுவரை நாங்கள் சேகரித்திருக்கின்றோம். இன்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள், ஆசிரியர்கள், அங்கிருக்கக்கூடிய உத்தியோகத்தர் எல்லோரும் இணைந்து பல்கலைக்கழகத்தில் இன்றைய தினம் அந்த கையெழுத்து போராட்டத்தை, கையெழுத்து வேட்டையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே கிழக்கு மாகாணத்தில் இதனை ஆரம்பித்து வைப்பதற்காக இந்த கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் நாங்கள் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். நாளைய தினத்திலிருந்து அடுத்த சில தினங்களுக்கு கிழக்கு மாகாணத்தினுடைய சகல பாகங்களிலும் இந்த கையெழுத்து வேட்டைகள் என்பதை நாங்கள் செய்ய இருக்கின்றோம். அது திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற சகல பிரதேசங்களிலும் இருக்கக்கூடிய பிரதேச சபை, இப்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பிரதேச சபை மெம்பர்ஸ் இருக்கிறோம், அவர்களூடாகவும் சரி, ஏனைய கட்சி உறுப்பினர்களாக கூட அவர்களூடாகவும் சரி, அல்லது இதில் அக்கறை கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களும் சேர்ந்து இணைந்து இந்த கையெழுத்து போராட்டத்தை நடாத்த வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே நாளைய தினம் காலமை 9 மணிக்கு மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் நாங்கள் இதனை ஆரம்பித்து வைக்க இருக்கின்றோம். அதற்கு எல்லோரும் மட்டக்களப்பு நகரத்தில் மாத்திரமல்ல, சுற்றவள இருக்கக்கூடிய சகல இடங்களிலும் வந்து நாளைக்கு 9 மணியிலிருந்து ஆரம்பித்து செய்யப்பட இருக்கக்கூடிய இந்த கையெழுத்து போராட்டத்திற்கு அவர்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதேபோல் பின்னேரம் 3 மணிக்கு கல்முனை RKM பாடசாலைக்கு அருகில் இந்த கையெழுத்து வேட்டையை நாங்கள் நடாத்த இருக்கின்றோம். அதேபோல் நாளை மறுதினம் 5ஆம் தேதி திருகோணமலை சிவன் கோவிலடியில் 10 மணிக்கு நாங்கள் இந்த கையெழுத்து வேட்டையை ஆரம்பித்து வைக்க இருக்கின்றோம். அதனுடன் அது முடிந்து போவதல்ல, சகல இடங்களிலும் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய சகல இடங்கள், அம்பாறை மாவட்டம், திருகோணமலை மாவட்டம், சகல இடங்களிலும் மக்கள் சென்று பல்லாயிரக்கணக்கில் நாங்கள் இந்த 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 கையெழுத்துக்களை வாங்குவதனூடாக சர்வதேச சமூகத்திற்கு ஒட்டுமொத்தமான மக்கள் என்ன விதமான கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள் என்ற ஒரு விடயத்தை நாங்கள் கொண்டு செல்ல முடியும். இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அவர்கள் ஒரு விடயத்தை தெளிவாக கூறுகிறார்கள். ஓம், எங்களிடம் தொழில்நுட்பம் கிடையாது, இதனை பாதுகாப்பதற்கு, இதனை செய்வதற்கு எங்களுக்கும் தொழில்நுட்பம் கிடையாது, உலக நாடுகள் அந்த தொழில்நுட்பத்தை தந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், ஆனால் இந்த விசாரணை எல்லாம் எங்களுக்கு சர்வதேச விசாரணை தேவையில்லை, அதை நாங்களே பார்த்துக் கொள்வோம் என்ற தோரணையில் தான் இப்பொழுது உள்ள அரசாங்கம் இது தொடர்பாக பேசி வருகிறது. அவர்கள் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்துக்கு வெளிவிவகார அமைச்சர் போக இருக்கிறார். அங்கு போயும் கூட அவர் இதனைத்தான் சொல்ல இருக்கின்றார். ஆனால் இலங்கையில் ஏற்கனவே எங்கள் எல்லோருக்கும் தெரியும், இவ்வாறான படுகொலைகள் தொடர்பாக ஒழுங்கான எந்த விசாரணையும் கடந்த காலங்களில் நடைபெற்றது கிடையாது. இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் கூட தனது முப்படையினருக்கும் எதிராக எந்த ஒரு சரியான விசாரணையும் செய்ய மாட்டார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அவர்களை பொறுத்தவரையில் இங்கே உள்ள முப்படையினரும் இந்த நாட்டுக்காக போராடியவர்கள், பயங்கரவாதத்துக்கு எதிராக போராடியவர்கள் என்ற ஒரு கற்பனையில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களை பொறுத்தவரையில் இந்த படையினர் தொடர்பாக சரியான விசாரணைகளை செய்வார்கள் என்று எதிர்பார்ப்பதற்கு இல்லை. ஆகவேதான் நாங்கள் ஒரு சர்வதேச விசாரணையை கோருகின்றோம். இந்த அரசாங்கம் வந்தவுடன் ஏதோ நீதித்துறையெல்லாம் முற்றுமுழுதாக மாறிவிட்டது என்று எல்லாம் எங்களுக்கு சொன்னால் அதை கேட்கக்கூடிய நாங்கள் எல்லாரும் ஒரு கேணியர்களாக இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த நாட்டில் அவ்வாறு தான் நிலைமைகள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் இந்த சர்வதேச விசாரணை என்பது நாளைக்கோ நாளையன்றைக்கோ இந்த விசாரணை கிடைக்காட்டிக்கும் அந்த விசாரணை என்பதுதான் இலங்கையில் இன்னும் ஒரு முறை இவ்வாறான பாதிப்புகள் வராமல் தமிழ் மக்கள் கௌரவமாகவும் நீதியாகவும் தங்களை தாங்களே ஆளக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துவதற்கு இவ்வாறான ஒரு விசாரணை அவசியம். கிழக்கு மாகாணத்தில் பல்லாயிரக்கணக்கான போராளிகள் மாத்திரமல்ல, பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அனாவசியமாக கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே கிழக்கு மாகாண தமிழ் மக்கள் மத்தியில் நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, உங்களது இந்த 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 விடயங்கள், உங்களது நண்பர்கள், உங்களது உறவினர்கள், உங்களது பிள்ளைகள் இப்படி பல்லாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதனை சர்வதேச சமூகத்திற்கு கொண்டு போக வேண்டிய ஒரு கடமைப்பாடு எங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது. அதை உணர்ந்து கொண்டு தயவு செய்து இந்த கையெழுத்து, உங்களது கையெழுத்து ஒரு மிக மிக முக்கியமான கையெழுத்து. ஆகவே அந்த கையெழுத்து போராட்டத்தில் கலந்து கொண்டு நாங்கள் ஐநா மனித உரிமை ஆணையத்துக்கு மாத்திரமல்ல, அதில் அங்கம் வகிக்கக்கூடிய நாடுகளுக்கும் இந்த விஷயங்களை நாங்கள் அனுப்ப இருக்கிறோம். ஆகவே உங்களது ஒத்துழைப்பு என்பது இந்த போராட்டத்துக்கு மிக மிக தேவை. அதனை நீங்கள் செய்வீர்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.